பங்குனி மாத அமாவாசை கும்பப்படையல் சிறப்பாக நடந்து முடிஞ்சிருச்சு கண்ணு. அம்மா பாருங்க, ஜெகஜோதியா சிரிச்ச முகத்தோட உங்க எல்லாருக்கும் அருள் பாலிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த மாசம் பாத்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப அதிகமாவே இருந்துச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா வெயில் தாக்கம் தாங்க முடியாதனால எல்லாரும் நைட்டே வந்துட்டாங்க. அதோட இல்லாம லைன் வந்து இந்த தடவை ப்ராப்பரா போச்சு கண்ணு. கோவில் நிர்வாகம் நிறைய ஆட்களை போட்டு முந்நூறு முந்நூறு பேரா பேட்ச் பேட்சா அனுப்புறாங்க கண்ணு. ஏன் லேட் ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா இந்த முந்நூறு பேரும் உள்ள போய் அம்மனை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் காயின் கட்டிட்டு தொட்டில் கட்டிட்டு அம்மனை மடி இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் பச்சை பயிர் பிரசாதம் கும்பப்படையல் பிரசாதம் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு வெளியில வரணும். அதனால தான் லைன் வந்து கொஞ்சம் ஸ்லோவா நகருது கண்ணு. நீங்க கோவிலுக்கு வரும்போது எல்லாரும் மறக்காம கொடை எடுத்துருவாங்க கண்ணு. அது வெயிலா இருந்தாலும் மழையா இருந்தாலும் உங்களுக்கு யூஸ் ஆகும் கண்ணு. அதே மாதிரி கண்ணு, நீங்க காபி சாப்பிட்ட coffee cup, tea cup, juice bottle, அப்புறம் பிஸ்கெட் கவர் இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்க கையில உங்க பேக்ல வச்சுக்கோங்க. இல்லைன்னா அங்கங்க இருக்கிற டஸ்ட்பின்ல போடுங்க கண்ணு. இதை வந்து கோவில் நிர்வாகம் சார்பாக நாங்க உங்ககிட்ட அன்போட கேட்டுக்கிறோம் கண்ணு. வீடியோ பார்க்க ஆரம்பிக்கும் போதே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். வீடியோ பார்க்குற எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். என்னோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கறதோடு இல்லாம உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் அனுப்பி விடுங்க. கண்ணு, நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
ஆ நாங்க வந்துட்டு தாய்லாந்துலேருந்து வந்திருக்கோம். ஆ
உங்களுக்கு இந்த கோவில் பத்தி எப்படி தெரியும்?
எங்களுக்கு வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் பார்த்தோம். அதுக்கப்புறம் யூடியூப்ல வீடியோஸ் எல்லாம் பார்த்து சரின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு அப்படியே ஹாலிடேஸ்க்கு வந்தோம்.
இந்த கோவிலுக்கு இப்போ வந்தீங்க, இந்த கோவிலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அம்மா எப்படி பார்த்தா எப்படி இருக்குது உங்களுக்கு?
அம்மாவை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா ரீல்ஸில் தான் பார்த்துருக்கேன். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்க்கும்போது இன்னும் சந்தோஷமா இருந்துச்சு.
அந்த பூஜையெல்லாம் எப்படி இருந்தது?
நல்லா கலையா
பூஜையெல்லாம்
ஆ பூஜையில் வந்துட்டு எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ அவ்வளோ தூரம் வந்து வந்தது வந்துட்டு ஒர்த்தாக இருந்துச்சு. வந்து அம்மாவை பார்த்து எல்லாம் அந்த பிளெஸ்ஸிங் கிடைச்ச மாதிரியே இருக்குது ஆல்ரெடி எங்களுக்கு.
கண்டிப்பாக நீங்கள் குழந்தை வரத்துக்காக வந்திருக்கிறீங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் வரும்போது நீங்கள் குழந்தையோடு வரணும்னு நான் நம்ம salem samayapuram மாரியம்மன்ட்ட வேண்டிக்கிறேன் கண்ணு. கண்டிப்பாக நடக்கும் கண்ணு.
ஆ thanks aunty. கண்டிப்பாக நாங்களும் குழந்த பிறந்த உடனே நாங்களும் அம்மா கிட்ட கூட்டிகிட்டு வரோம். தாய்லாந்துலேருந்தே கூட்டிகிட்டு வரோம் கண்டிப்பாக.
ஓகே கண்ணு, ஓகே கண்ணு, thank you கண்ணு.
ஆ ஆ thank you so much aunty.
Om Shakti. Cuddalore மாவட்டம் நெய்வேலி குறிஞ்சிப்பாடியை சார்ந்த பேர் சொல்லியிருக்கப்பா
அம்மு புரட்சிதாசன்.
அம்மு புரட்சிதாசன் தம்பதிகள் திருமணமாகி ஆறு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து கும்ப படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதம் கிடைச்சாங்க. ஒரே மாதத்திலேயே கும்பப்படையல் சாப்பிட்டு அதே மாசத்திலேயே கருவை தக்க வச்சு பெண் குழந்தையாப்பா அழகான பெண் குழந்தையை ஈன்றெடுத்து பங்குனி அமாவாசை நன்னாளான இன்று அம்மனுக்கு வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க.
ஆறு ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு ஒரே மாதத்துல அம்மா கருவை தக்க வச்சு அவளே மகளாக வந்து பிறந்திருக்கா. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும்புகழுமாக இருக்காங்களோ அதே போல அங்கத்துல கழுவினி இல்லாம வளர்ந்தவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இதே போல ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமை அதிசயத்தை நிகழ்த்துறாங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. திருவண்ணாமலை மாவட்டம் பிரபாகரன் சந்தியா தம்பதிகள் ஏற்கனவே குழந்தை பிறந்து நான்கு வயதுல ஒரு பையன் இருக்காரு. நான்கு வருஷத்துக்கு அப்புறம் கருவே தங்கலைன்னு நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து கும்பப்படையில் சாப்பிட்டீங்களாம்மா? சாப்பிட்டு எவ்வளவு நாள்ல கருத்தாங்க? கும்பப்படையில் சாப்பிட்டு அதே மாதம் கருவை தக்க வச்சு இரட்டை குழந்தை பெண் குழந்தையாக அம்மா வரம் கொடுத்திருக்காங்க. அவங்க ஒரு மகன் இருக்கான், இரண்டாவது பெண் குழந்தை குடும்பம்னு கேட்டு வந்திருக்காங்க. அம்மா ஒரு கருவுக்கு இரட்டை குழந்தையாக கொடுத்து அவங்களுக்கு வரம் கொடுத்தாங்க. அந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அங்கத்துல கழுபிணி இல்லாம இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும்புகழுமாக இருக்காங்களோ அதே போல பேரும் புகழுமாக வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். ஓம் சக்தி பராசக்தி. நன்றிப்பா.
நீங்கள் எல்லாரும் என்கிட்ட அம்மா எனக்காக நீங்கள் வேண்டி ஒரு ரூபா நாணயம் கட்டுங்கம்மா அப்படின்னு ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், வாட்ஸ்அப்லலாம் சொல்லியிருந்தீங்க. எங்களால் வர முடியல, எங்களுக்காக நீங்கள் பண்ணுங்கள், எங்களுக்காக ஒரு ரூபா நாணயம் கட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காக நான் இப்போ ஒரு ரூபா நாணயம் கட்டுவேங்கன்னு அவங்களோட பேரெல்லாம் வாசிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். செந்தில்வேல் erode, எங்கள் வீட்டுக்காரருக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு கண்ணு. நம்ம salem சமயபுரத்தா மாரியம்மனுக்கு ரொம்ப நன்றிகளை சொல்லிக்கிறேன் கண்ணு. அதே மாதிரி நம்ம சதீஷ் சாமி ஃபேமிலிக்கும் நான் கோடான கோடிகளும் நன்றிகளை சொல்லிக்கிறேன் கண்ணு. இந்த நன்றியை நான் உயிர் உள்ள வரைக்கும் மறக்க மாட்டேன் கண்ணு. அதே மாதிரி மஞ்சுளாவோட மாமனார் விஜயகுமார் அவர்கள் ஐசியூவில் இருக்காங்க. அவருக்கு லங்ஸ் பிரச்சனை, அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நல்லபடியாக நீண்ட ஆயுளோட நூறாண்டு காலம் வாழணும்னு நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. அதே மாதிரி ஜோதி சண்முகம் சிக்ஸ் இயர் ஆச்சு, இவங்களுக்கு இவங்களோட பிரச்சனையெல்லாம் நீங்கி குழந்தை வரம் கிடைக்கணும். ரேவதி மோகன் டென் இயர்ஸ் ஆச்சு, இவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கணும். சரண்யா காளியப்பன் erode இபிபி நகர் குழந்தை வரத்துக்காக வேண்டியிருக்காங்க. கிருஷ்ணா ஜெயஸ்ரீ விஜய் நிர்மலா லண்டனில் இருக்காங்க, இவங்களுக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆகுது, குழந்தை வரத்துக்காக வேண்டியிருக்கீங்க. அனீஷ் பாத்திமா சிக்கந்தர் டெல்லி, இவங்களுக்கு அஞ்சு வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி, இவங்களும் குழந்தை வரத்துக்காக கேட்டிருக்கீங்க. ஆர்த்தி காமராஜ் நாகப்பட்டினம் குழந்தை வரம். முத்துலட்சுமி சென்னையில் இருக்காங்க. இவங்க வந்து அதாவது செல்வாங்கிறவரோட அம்மா முத்துலட்சுமி, இவங்களுக்கு வந்து உடல்நிலை சரியாகணும்னு நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. பார்த்தசாரதி புவனா டுவெல் இயர்ஸ் ஆகுது, இவங்களுக்கு குழந்தை வரம். பூர்ணிமா நாகராஜ் குழந்தை வரத்துக்காக வேண்டியிருக்கீங்க. நியூ பெருங்களத்தூர் வாணிஸ்ரீ நாராயணன் நியூ பெருங்களத்தூரில் இருக்காங்க, த்ரீ இயர்ஸ் ஆகுது, குழந்தை வரத்துக்காக வேண்டியிருக்கீங்க. அகிலாண்டேஸ்வரி அருண் பிரின்ஸ் புதுக்கோட்டை, இவங்களும் குழந்தை வரத்துக்காக கேட்டிருக்கீங்க. அபிராமி இவங்க உடல் பிரச்சனை சரியாகணும்னு வேண்டியிருக்கீங்க கண்ணு. அருணா நவீன் குழந்தை வரம்.
செல்வம் அம்மா முத்து இவர்களுக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் ஆகணும்னு வேண்டியிருக்காங்க. சந்தியா தீபன் குழந்தை வரம். மணிகண்டன் கௌசல்யா சென்னை குழந்தை வரத்துக்காக கேட்டிருக்கீங்க. கருப்பசாமி விஜயலட்சுமி திருப்பதியில் இருக்காங்க, இவங்க செகண்ட் பேபிக்காக வேண்டியிருக்காங்க கண்ணு. கார்த்திகா தனா கார்த்தி இந்த ஐடியிலேருந்து கேட்டிருக்கீங்க, ஒம்பது வருஷம் ஆகுது இன்னும் குழந்தை இல்லைன்னு அவங்களுக்காக குழந்தை வரத்துக்காக வேண்டியிருக்கேன். செகண்ட் பேபிக்காக வேண்டியிருக்கீங்க கண்ணு. ஆயிஷா இப்ராஹிம் வெள்ளூரில் இருக்காங்க, இவங்களும் குழந்தை வரத்துக்காக கேட்டிருக்காங்க. லாவண்யா அஜித் குழந்தை வரம். செந்தில்குமார் ராகவி இவங்களும் குழந்தை வரத்துக்காக வேண்டியிருக்காங்க. சுமித்ரா மஞ்சுநாத் பெங்களூர் இவங்களுக்கு கன்சீவாக இருக்காங்க, இவங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும்னு ஒரு ரூபா நாணயம் கட்டுறேன் கண்ணு. கனகராஜ் கள்ளக்குறிச்சி இவங்களுக்கு திருமண வரம் நடக்கணும், நல்லபடியாக திருமண மாலை அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. திவ்யா முருகேசன் இவங்களுக்கு பதிமூணு வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி, இவங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. ஜெகநாதன் காயத்ரி விஜயமங்கலம் இவங்களுக்காகவும் குழந்தை வரத்துக்காக நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. உங்கள் எல்லாருக்காகவும் நான் வேண்டி கட்டுறேன் கண்ணு. ஈஸ்வரி மகமாயி ராஜராஜேஸ்வரி தாய் தாயே ஈஸ்வரி மகமாயி ராஜராஜேஸ்வரி இவங்க எல்லாரோட குறைகளையும் தீர்த்து சீக்கிரமே குழந்தை வரம் கேட்குறவங்களுக்கு குழந்தை வரம், திருமண வரம் கேட்குறவங்களுக்கு திருமண வரம், உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு உடல்நிலையை நல்லபடியாக்கி எல்லா வரங்களையும் கொடுக்கணுமா தாயே ஈஸ்வரி மகமாயி ராஜராஜேஸ்வரி தாயே. அம்மா உன்னை நம்புறவங்கள நீங்கள் கைவிடக்கூடாது தாயே ஈஸ்வரி. உங்களை நம்பிக்கையோடு ஆயிரம் ஆயிரம் பக்தர்கள் வந்து உங்களை வேண்டிக்கிறாங்க. அந்த வேண்டுதல்களை எல்லாம் நீங்கள் நிறைவேற்றி சீக்கிரமாக அவங்க எல்லாருக்கும் குழந்தை வரத்தை கொடுக்கணும் தாயே ஈஸ்வரி மகமாயி ராஜராஜேஸ்வரி. ஒரே நிமிஷம், உங்கள் எல்லாருக்காகவும் நான் வேண்டி ஒரு ரூபாய் நாணயம் கட்டிட்டேங்கன்னு. உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உங்கள் வேண்டுதல்கள் எல்லாம் சீக்கிரமே கூடிய சீக்கிரமே பலிக்கும் கண்ணு. கவலைப்படாதீங்க, அம்மா உங்களை கைவிட மாட்டாங்க. நீங்களும் அம்மாவை மனசார நம்பி வேண்டிக்கங்க, நிச்சயம் நல்லதே நடக்குங்க. என்னோட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்ட அனைத்து அன்பு உள்ளங்களையும் இப்போ நாம் பார்க்கலாம்.
Pa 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 pa.